ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பப்ளிக் பிளேஸில் நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்கிறது, உணவு ஏதாவது சாப்பிட்றது, சிகரெட் அடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாட்டில் ஈடுபட்டுறாதீங்க. நூறு தினார் அபராதம் இன்னையிலேருந்து விதிக்கப்படும். குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இவங்க இறந்துட்டாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறதையும், குவைத்தில் பல்வேறு இடங்களில் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது போதைப் பொருளுக்கு எதிராக நடக்குது. நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ரமலான் நோன்பு வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாட்களில் குவைத்திற்குள்ள நிறைய இல்லீகல் ட்ரக்ஸை வந்து கடத்தி கொண்டு வருவாங்க. இந்த இது இதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதற்காக குவைத் நுவைசிப் துறைமுகம், அதே போல் குவைத்தினுடைய ஏர்போர்ட், குவைத்தினுடைய கடல்வழி அனைத்தையுமே தீவிர கண்காணிப்பில் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குவைத் முழுவதும் இருக்கக்கூடிய இல்லீகலாக செயல்படக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸு, அதே போல் ட்ரக்ஸு யாரெல்லாம் தயார் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் தேடி தேடி பிடிக்கக்கூடிய சம்பவங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல்லாமே குவைத்தினுடைய போலீஸ் அதிகாரிகளால் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பிடிபட்ட போதைப் பொருட்கள். சோப்பு வடிவில் சோப்புக்குள்ளே வச்சு மறைச்சி போதைப் பொருள், சிகரெட் பாக்கெட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நுவைசிப் துறைமுகத்தில் வச்சு இவர்களை கைது செய்து அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மீட்டு அழிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஃப்ரீலான்ஸ் விசாவை வந்து தற்பொழுது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதற்கான கட்டணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது தினார்லேருந்து ஆயிரம் தினார் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃப்ரீலான்ஸ் விசாவில் குவைத்தில் நிறைய வேலைகள் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஃப்ரீலான்ஸ் விசாவில் யாராவது வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பயணம், அதே போல் குவைத்திற்கு வருவதற்கு என்னென்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். குவைத்தினுடைய ஃப்ரீலான்ஸ் விசா எடுப்பது நல்லதா, நமக்கு பயனுள்ளதாக இருக்குமா அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள்.
அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஃபர்வானியா ஏரியாவில் பாகிஸ்தானி ஒருத்தர் அவர் கூட தங்கியிருந்த அவருடைய அப்பாவை ஸ்மோக்கிங் பிடித்ததற்கு கண்டித்ததற்காக அடி அடிச்சிருக்காரு. அதில் அந்த அந்த தந்தை வந்து இறந்துருக்காங்க. தற்பொழுது இந்த நபருக்கு, அதாவது குவைத்தில் ஒரு நபரை கொலை செய்தால் அவருக்கும் மரண தண்டனை வந்து விதிக்கப்படும். அந்த அடிப்படையில் குவைத்தில் இந்த பாகிஸ்தானி மனிதருக்கு மரண தண்டனையை குவைத்தினுடைய நீதிமன்றம் உறுதி செய்திருக்காங்க. இதில் எந்த நாடும் தலையிட முடியாது. கண்டிப்பாக அவருக்கு குவைத்தில் நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் என்ன அப்படின்னா, குவைத்தில் டெர்மினல் ஃபோருக்கு வந்த ஒரு இந்திய பயணிட்டிருந்து கைப்பற்றப்பட்ட சிகரெட் மற்றும் போதைப் பொருட்கள் பதிமூன்று கிலோ அளவிற்கு அவருடைய லக்கேஜுக்குள்ளே வைத்து மறைத்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் சிகரெட்டை கூட எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதே போல் தம்பாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வகை ஒரு வித்தியாசமாக இருக்கும், அதையுமே வந்து குவைத்திற்குள்ளே கொண்டு வரக்கூடாது. இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடக்கூடியவங்க குவைத்திலிருந்து திருப்பி அனுப்பட்டு அனுப்பப்படுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் குவைத்தினுடைய போதைப்பொருள் ரூல்ஸ் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. நமக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இதிலிருந்து ரொம்பவே சேஃப்டியாக இருங்க. அடுத்து குவைத்தில் தற்பொழுது நோன்பு வந்து முஸ்லீம்கள் இருப்பாங்க. இந்த நேரத்தில் நோன்பு வைக்காத நபர்கள் பொது வெளியில் நின்றுக்கிட்டு உணவை எதையாவது சாப்பிட்றது, இல்லது தண்ணி குடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டால் அவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இயற்றப்பட்ட சட்ட எண் நாற்பத்தி நான்கின் கீழ் விதியை மீறினதற்காக ஒரு மாதம் வரை சிறை தண்டனை அல்லது நூறு தினார் அவருக்கு அபராதம் விதிக்கப்படும். இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்து அவர் செய்த தவறுக்கு ஏற்ப ரெண்டுமே சேர்த்து கூட கிடைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற ஜெயக்குமார் ஐம்பது வயது இவங்களுக்கு குவைத்தில் வேலை செய்யும்போது திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்துட்டாங்க. நெஞ்சு வலி ஏற்பட்ட போது பணியிடத்தில் திடீர்னு கீழே விழுந்திருக்காரு. உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போயும் அங்கே இவரை காப்பாற்ற முடியலை. முப்பது வருடமாக குவைத்தினுடைய ஆயில் கம்பெனியில் சேஃப்டி அதிகாரிகளாக இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தண்ணி நல்லா குடிங்க. நோன்பு நேரத்தில் வெயிலில் வேலை பார்க்காதீங்க. உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க.